பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பில் உரையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம எப்படியா இருந்தாலும் சுற்றி வலிச்சு அண்ணனுக்கு ரெண்டு மீதியை போட்டு சங்கிகளுக்கு நாலு மீதியை போட்டு சுத்தி கொண்டாந்து பெரியார் அம்பேத்கரும் சொல்லி கட்டிடுவோம் அதனால இந்த இடம் இந்த இடத்துல பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப கரெக்டான தலைப்பா அமைஞ்சிருக்கு எனக்கு இது வந்து ஏன் சொல்றேன்னா இந்த நகர் வந்து பெரியார் நகர் பெரியார் நகர்ல அம்பேத்கரின் பேரில் ஒரு கருத்தரங்கம் நடக்குது குறிப்பா அந்த நகர் பேர் பெரியார் நகர் ஆனா சுத்திலும் பாத்தீங்கன்னாக்கா இங்க உள்ள இந்த நூறு பர்சன்ட் இடத்தையுமே ஒரு மூணு பர்சன்ட் தான் ஆக்குபை பண்ணி வச்சிருக்கு பெரியார் நகரை இந்த மண்டபத்தை அவங்க இடம் வாங்கி கட்டும் பொழுதுமே ஏகப்பட்ட சிக்கல் அவங்களுக்கு எனக்கா கட் வாங்குற ஆள் யாருன்னு பார்த்துட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு அதுவும் தலைவரை கூட்டு வந்து இங்கே போட்டோமா இந்த பின்னாடி ஏற்று வீட்டுக்காரன் வீட்டுக்கு வரான் பூரா கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு கேஃபை போலீஸ் ஸ்டேஷன் பண்ணிப்பாங்க வண்டி இங்கே நீ போட்டுறாங்க அங்கனி அதை கேட்க மாட்டேங்களான் ஒட்ட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நேரம் ஒரு பத்து கம்ப்ளைண்ட் போயிருக்கும் இந்த சூழலுக்கு மத்தியில் தான் நம்ம அதை நடத்திக்கிட்டு இருக்கோம் இப்போ பெரியார் அம்பேத்கர் இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணுமா அப்படியே பேசிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஏன் பெரியார் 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 பெரியார்னு பேசிகிட்டே இருக்கீங்க இப்போ பார்த்தாலும் ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்னு பேசி வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க அதை விட்டுருவோம் ஆனால் நம்மகிட்டே ஒரு ஒரு மனநிலை வந்துடுவது இப்போ இங்கே வர்ற முறை விஜய்னு ஒரு தொழில் ஒருத்தர் வந்திருக்காரு அவருக்கு ஐம்பத்தி ஒரு வயசு அவர் வந்து சிபிஎஸ்சி போர்டில் படிச்சதை வந்தோடனே அருமைப்படுத்திக்கிட்டார் ஐம்பத்தொரு வயசு ஆகுதுங்க நான் சிபிஎஸ்சி போர்டில் படித்தேன் ஆனா பெரியார் அப்படிங்கிற பேர் எனக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க தெரியும் உங்க சேனலை பார்க்கும்பொழுது தான் பெரியார் அப்படிங்கிற பேரே தெரியும் அப்புறம் ஃபாலோ பண்ணோம்னா இவர் இவ்வளோ அளவுக்குலாம் செஞ்சிருக்காரா இவர் தமிழ்நாட்டில் தான் வந்திருக்காரா இவ்வளவு ரிஃபார்மிங் நடந்திருக்குனாக்கா அதுக்கு இந்த பெரியார் அப்படிங்கிற மனுஷங்க காரணமா அப்ப என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத உங்க வீடியோவை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்போ ஐம்பத்தொன்னுனாக்கா ஆறு வருஷத்துக்கு முன்னாடினாக்கா நாற்பத்தஞ்சு வயசுல தான் அவர் தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்காரு அது இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்த ஒரு நபர் தான் சிபிசி சிலபஸில் அது இல்லை அப்ப பெரியாருங்கிற பேரே அவருடைய காதுக்கு நாற்பத்தி ஐந்து வயதில் தான் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னாக்கா இதே மாதிரி எத்தனை நபர்கள் இருப்பாங்க அப்போ கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இப்போ அம்பேத்கரும் பெரியாரும் அம்பேத்கரையும் பெரியாரையும் பத்தி நான் ஏன் பேசணும் பெரியார் நான் பிறப்பால் ஒரு சாதியார் பிள்ளைங்களா பெரியார் என்ன என்னோட சாதியை சார்ந்தவர் இல்லை சரி அம்பேத்கர் அம்பேத்கரும் என்னுடைய சார்ந்தவர் என்னுடைய சாதியை சார்ந்தவர் இல்லை அப்புறம் நான் எதுக்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் பற்றி பேசணும் அப்படியே கட் பண்ணிட்டு வேதாரண்யத்துக்கு போவோம் சில வருடங்களுக்கு முன்பு வேதாரண்யத்தில் அம்பேத்கருடைய சிலை அடித்து நொறுக்கப்பட்டுச்சு பெரிய இஷ்யூவாச்சு அப்போ அந்த அடித்து நொறுக்கின ஒரு மனிதரை வந்து இங்கே சோசியல் மீடியாவில் அம்பேத்கர் மீது பற்று கொண்ட பல நபர்களும் வந்து பல தோழர்கள் சோசியல் மீடியாவில் வெளியில் பேசும்போது அவனை தூக்கில் போட்டணும் அவனை அடிக்கணும் அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னா அந்த பற்றில் அவங்க நிறைய பேர் பேசுகிறாங்க அது ஆர்பிஎஸ்சி தவறுலாம் கிடையாது அந்த உணர்ச்சி அப்படி தான் தோணும் ஆனா அதுல என்ன உண்மை அப்படின்னாக்கா ஏன் உடைக்க கூடாது அவன் அம்பேத்கர் சிலைய அம்பேத்கர் சிலையை அவன் ஏன் உடைக்கக்கூடாது ஏன்னா அம்பேத்கர் தான் எழுதினவர் எழுதும் போது என்ன எழுதினார் அவர் பிசிஆர் ஆக்ட்ன்னு ஒன்று இருக்குங்க ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருடைய சாதியின் பெயரை சொல்லிட்டு அவளுக்கு தண்டனை அப்போ பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தவர் இடைவெளி சமூகத்தின் சாதிய சாதியின் பேரை சொல்லி தட்டினாலும் அதே தண்டனை வரணும்ல ஆனால் அப்படி எழுதலையே அப்போ குறிப்பாக அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவானதாங்க அந்த கான்ஸ்டியூஷன் எழுதிருக்காரு இது எப்படிங்க சமம்னு நீங்கள் சொல்ல முடியும் அப்புறம் ரிசர்வேஷன்லாம் அவர் தானே கொண்டு வந்தது ரிசர்வேஷன் பிசிக்கு கிடையவே கிடையாது எஸ்சி பட்டியலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் பாருங்க நான் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்திருக்கேன் எனக்கு வேலை இல்லை பாருங்க இந்த பட்டியல் சமூகத்தில் பிறந்தவங்க அந்த ரிசர்வேஷனை வச்சுக்கிட்டு நூற்றுக்கு இருபத்தி மூணு இருபத்தி மூன்றரை மார்க் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போடுறாங்க இப்படிங்கிற தான் அவனுக்கு இருக்கும் உண்மையிலேயே இந்த மனநிலையில இருந்தவன் தான் நானும் அப்போ உடைக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த மனநிலையிலிருந்து இந்த ஜாதிய இறுக்கத்திலிருந்து அம்பேத்கரை பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொள்ளாமல் எனக்கு ஒன்று புகட்டப்பட்டிருக்குல்ல அதை நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதிய மனநிலையிலேருந்து நான் வெளில வந்தேன் அதுக்கப்புறம் தான் ரிசர்வேஷன்லாம் என்ன பிசிஆர் ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நானும் மனிதனா மாறணும்னு வச்சுக்கேன் அப்ப இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காதவன் சும்மா அந்த சிலை இருக்கு அப்படின்னு போய் அவன் உடைக்கல அவனுக்கு என்னன்னாக்கா இவர் நமக்கு துரோகம் பண்ணிட்டார நினைச்சிட்டு இருக்கான் இஸ் ஆல்சோ விக்டீம் அவன் ஒரு விக்டீம் அவன் நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காம இருந்திருந்தா அந்த சிலையை தாங்க உடைச்சிருப்பேன் அந்த இடத்துல இருக்க வேண்டியது நான் தான் ஊர் முழுக்க உள்ள அம்பேத்கர் சிலையை உடைக்கிறது நான் நானா தான் இருந்திருப்பேன் அப்போ இதெல்லாம் படித்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு மனுஷனாக நான் மாறியிருக்கேன் இன்னும் அவங்க மனுஷனாக மாறல அவங்களெல்லாம் மனுஷனாக மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது அப்படின்னு உணர்ந்ததுனால தான் அந்த ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தொடர்ந்து இது நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பலரும் வந்து எங்கேயாவது மீட்டிங் போகும்போது தொழர்கள் வருவாங்க வந்து கொஞ்சம் தனியாக வாங்கல அப்படின்பாங்க அது ஏன் தனியாக கூப்பிட்டுறேன் பட்டோம்னாங்க தனியாக கூப்பிட்டு கொண்டு போய் காதுக்குள்ளே என்னுடைய காதுக்குள்ள வாயை விட்டு போல வாயை விட்டு தொழர் நான் நாம் இருந்தேன் இப்ப வெளில வந்துட்டேன் இது நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னாக்கா அப்ப ஒரு நாலு பேர் இருக்கும் பொழுது நான் முன்னாடி வெளில வந்துட்டாப்ல முன்னாடி நாம் தமிழர்ல இருந்தேன்னு பொது ஒளியில சொல்றதுக்கே அவங்க கூச்சப்படுறாங்க அவங்க வெக்கப்படுறாங்க அவங்க வேதனைப்படுறாங்க ஏன்னா இவ்வளவு பெரிய துரோகத்தை நம்ம செஞ்சுட்டோமே நம்மளை ஈஸியா அண்ணன் உலக அரசு நமக்கே தெரியாம சில மேஜிக் காமிச்சிக்கிட்டே நம்ம பையில இருந்து காசை உருவிட்டா இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு துரோகத்தை பண்ணிட்டோமே இதற்கு ஆதரவாக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து நான் எவ்வளவு சோசியல் மீடியால பேசியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு ஏற்படுத்தினது வேற யாரும் இல்லை நான் தான் அது ரொம்ப பெருமைப்பட்டுமா அந்த கூச்சப்படுறாங்க பொதுவில நான் இந்த கட்சியை சாரந்தோம்னு சொல்றதுக்கு அதுதான் நம்ம செஞ்சாகணும் இதே மாதிரி எனக்கு ஊர்ல பொழுது இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு எனக்கு நான் அதில எப்படி வெளில வந்தேன் அப்படிங்கிறதுக்காக எங்கள் ஊர்ல ஒரு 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 ஐயர் அவர் அவர் கோயிலில் அர்ச்சனை பண்ணக்கூடியவர் அவருடைய அந்த கோயில் நிலம் வந்து எங்ககிட்ட குத்தகை இருந்துச்சு ஸோ நாங்கள் குத்தகை கொடுத்தாதான் அவர் வந்து பொங்கி சாப்பிட முடியும் எங்க அப்பா அம்மா பைக்கு வெளில போனாங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு சிட்டி பொண்ணு பைக்ல வந்து கூட்டிட்டு போறாங்க ஆக்சிடென்ட் ஆச்சு ஃபோன் வருது ஊருக்குள்ள உங்களுக்கே தெரியும் கிராமத்துக்குள்ள அப்போல்லாம் ஒன்று ரெண்டு பைக் தான் வச்சிருப்பாங்க இல்லையா யாரோ வச்சிருப்பாங்க இவர்கிட்ட பைக் உண்டு போயிட்டு ஐயா அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு எங்கள் அப்பாவை பார்க்க போனோம் கொஞ்சம் பைக் கொடுங்க போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் அவரே கொடுக்கலன்னு கூட சொல்லியிருக்கலாம் எனக்கு அந்த சூழல் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் தங்கச்சி எங்கள் சித்தி பொண்ணு போயிருக்காங்க ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு நம்ம எவ்வளோ பக்கத்தில் இருப்போம் அப்போ கொடுக்க வேண்டாம்னு கூட அவர் நினச்சிருக்கலாம் அப்போ வந்து அது எப்படி ஒரு தன்மையாக சொல்லணும்ல ஐயா தம்பி இல்லைன்னா வண்டி கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது இந்த மாதிரி சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல அவர் ரொம்ப கேவலமாக ரொம்ப ஒரு அறிவிற்கு தக்க வகையில் ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு வண்டியா சும்மா வண்டி உதிரில பான அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பத்து பேர் இருப்பாங்க அந்த கோவில்ல நின்று இருப்பாங்க அந்த அர்ச்சனைக்காக அப்ப வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி இவர் பேசிட்டார் அப்பதான் யோசிச்சேன் ஏன்னா இவரு அரிசி வாங்க நம்ம வீட்டுக்கு வருவாரு நெல் வாங்க வருவாரு எங்க வீட்டில் தான் நெல்லு கொடுப்பாங்க அதை கொண்டு போய் தானே இவரு பொங்கி சாப்பிடுவாரு அப்படி இல்லைனாக்கா அவருடைய நிலமை கஷ்டமாயிடுமே இப்படியாப்பட்ட ஒரு நிலமையில இருக்கும் பொழுது நான் போய் அவர்கிட்ட கேக்குறேன் அவர் இல்லைன்னு கூட இவ்வளோ இடிவாக ஏன் நம்மளை ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும் தான் அப்புறம் தான் எனக்கு நான் யோசிச்சேன் ரைட்டு அப்போ நாம வந்து ராஜராஜ சோழன் பரம்பரை இல்லை நம்மளை ஏமாத்திட்டாங்க சூறா நம்மளை ஏமாத்திட்டாங்கடா நம்ம ராஜராஜ சோழன் பரம்பரை இல்லை நம்ம வாழ் நம்ம கிட்டே கிடையாது இப்ப நம்மளுக்கிட்ட மனிம கிடங்கு மணிம கிடங்கு கிடையாது அப்ப இவர் ஒருவேளை சோழனே வந்து கேட்டிருந்தாலும் இந்த ஆன்சர் தான் பண்ணியிருப்பார் இவர் ராஜராஜசோழன் கேட்டாலும் இருப்பாரு அப்போ தான் நான் வெளில வர ஆரம்பிச்சேன் இந்த ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற மகுடத்தை தூக்கி கீழே வச்சுட்டு அப்புறம் அந்த வாழலாம் உருவி கீழே வச்சுட்டு குதிரையிலேருந்து இறங்கி அப்புறம் இயல்பா நடக்கணும் அப்பதான் மனுஷன் நினைப்பாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அந்த புரிதலுக்கு வந்த இப்போ இந்த நாடாளுமன்றத்துல நம்மளுக்கே தெரியும் அதை வச்சா நம்ம கருத்துரங்கமே இங்க போட்டிருக்கோம் அம்பேத்கர் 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 இஸ் சிஸ்டர் ஃபேஷன் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா இதே நீங்க ராகுல் காந்தி அவர்கள் கவனிச்சுன்னா தெரியும் லாஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எலெக்ஷன் கேம்பெயின்லயே அவரு கான்ஸ்டியூஷனுடைய முகப்புரை இருக்கும் அந்த முகப்புறையை கையில் தான் அவர் எப்பவுமே போகிறது அங்கே போயிட்டு இந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்து முகப்பு பேஸ் வந்து காலி பண்ண பார்க்குறாங்க இது காலியாயிச்சுனா நம்ம திரும்ப திருவோட தூக்கிட்டு நம்ம அவளுடைய வாசல்லாம் தான் நிற்கணும் தான் உண்மை நிதர்சனம் தான் இதை காலி பண்றதுக்கு தான் இந்த கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்வதற்காக இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்க போனாலுமே அந்த முகப்புறையை கையில் எடுத்துகிட்டு போயிடுவோம் இந்த முகப்புறையை கொண்டு போய் கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் பேசி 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 அந்தாலும் கடுப்பாய் ஒரு இடத்துல பஸ்ட் ஆயிட்டாப்ல அமித்ஷா தெரியாம வாய விட்டதை அணைங்க ஒரு காமெடி பார்த்துருப்பீங்க நம்ம தம்பி ராமாயணனும் வடிவேலனும் அந்த காமெடியை பண்ணியிருப்பாங்க அவர் மருதமல்லி வைப்பாரு மோந்து பார்த்தாலே காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூக்கை பிடிச்சிட்டு இருக்கும் கிட்ட போய் மருதமல்லி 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 மூக்கை கிட்ட கொண்டு போயிட்டு யாருக்கா பேசுறேன் காசு கொடுறேன் அப்படின்னு அந்த மாதிரி ராகுல் காந்தி என்ன பண்ணாப்புல பிரியாமல் எடுத்துட்டு போயிட்டு பிரியாம்பல் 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 காசு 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 அவனோட அவரு கட்டது எல்லா காண்சத்தும் சொல்ற எல்லாத்தி ரூபாய் ஆர்ப்பாட்டத்தை மருதமல்லிய அவர் கையில வாங்கி வச்சிட்டாரு அதற்கான விலையை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் மருதமல்லிய கொடு அந்த தான் இப்ப நம்ம அவர்கிட்ட ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியெல்லாம் நம்ம கைக்கு வரல நம்ம நிறைய பேச வேண்டியது அதனால அது பேச வேண்டிய கட்டாயம் ரிசர்வேஷன் நம்ம கைக்கு வரும் பொழுது முதல்ல வந்து அப்ளை ஆகுது அப்ளை ஆனதுக்கு அப்புறம் அரசமைப்பு சட்டம் இதுதான் இதுல உள்ள இடஒதுக்கீடு விழப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல செண்பகம் துரைராஜ் அப்படின்னு ஒரு அவால் இடஒதுக்கீடு வந்த உடனே உடனே அவால் போயிட்டு அப்ப இடபிள்யூக்காக ஒரு மனுவை போடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகுது என்னன்னாக்கா இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க அப்ப எங்க மாதிரி உள்ள வாளுக்கு நாங்க எப்படி டாக்டருக்கு போய் சேர்றது எங்களால டாக்டருக்கு படிக்க முடியல இந்த ரிசர்வேஷன் நீங்கள் காலி பண்ணணும் இப்ப படிக்கிற எங்களை மாதிரியான அவளுக்கு வந்து என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு செண்பகம் திருவராஜ் கேஸ் தான் மிக பிரபலமான ஒரு வழக்கு இவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றம் வந்து சொல்லவே தேவையில்லை நீதிமன்றம் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கும் ஒருவேளை பின்னாடி வழியாக செண்பகம் துவராஜை கூப்பிட்டு அவங்களே கூட புகார் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க கொண்டு போமான ரெடியா உட்காந்துருக்குன்னு கூட சொல்லியிருப்பாங்க ஸோ இவங்க ரெடியாக எப்போ எப்பன்னு காத்துட்டு இருக்கும் போல சென்பகுந்தரராஜ் போன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த கான்ஸ்டியூஷனை அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு போட்டாங்க இதுக்கப்புறம் தான் தந்தை பெரியார் அவர்கள் இதை கையில் எடுக்கிறார் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி இதை பரப்புரை செஞ்சு இந்த ரிசர்வேஷன் இல்லாமல் போச்சுனாக்கா நாம் என்னவாக ஆவோம் என்பதை பரப்புரை செய்கிறார் தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் அவர்கள் இப்போ இவருடைய பரப்புரை செஞ்ச செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது திரும்ப லைனுக்கு வருது லைன் லேட்டுக்கு வருது அப்ப திரும்ப தீர்ப்பு வாங்கும் பொழுது ரிசர்வேஷன் உண்டு அப்படின்ற இந்த தீர்ப்பு வருது அப்ப வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னாக்கா முதல்ல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பதினாறு பெர்சன்ட் பிசிக்கு இருபத்தி பர்சன்ட் அப்படின்னு தான் முதல்ல இது வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்ளை ஆகுது அதுக்கப்புறம் அண்ணா பிரியல்ல பட்டியல் சமூகத்தை பதினாறு இருக்கு பிசிக்கு இருபத்தி இருந்து முப்பத்தி ஒன்னா உயர்த்துறாரு அதுக்கப்புறம் கலைஞர் வர்றாரு பட்டியல் சம்பவத்துக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்று ஷெடியூல் டிரைபுக்கு ஒன்று பதினெட்டு பிளஸ் ஒன்று பத்தொன்பது பிசிஏ வந்து முப்பத்தி ஒன்று அப்படின்னு இருக்கு அதுக்கப்புறம் நம்மளால யாரு எம்ஜிஆர் வர்றாரு அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வர்றாரு அவர் ரெண்டும் ஒன்று தான் எனக்கா நீங்க எடப்பாடி அவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னாக்கா திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது அது ஆய்வாளர்கள் தான் சொல்லலாம்னு ஒரு நாள் ஊத்தா பத்து ஊற்றி கையில் கொடுத்துருவாரு திராவிடம்னு கட்சியில பேர் இருக்கு திராவிடம்னு என்னன்னா அதுக்கு ஆய்வாளர்கள் தான் வரணும் அதே மாதிரிதான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அவர் வந்த உடனே தான் அந்த பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஈடுபிள்யூஎஸ் அப்பவே ஒரு அப்ளை பண்ண முயற்சி பண்ணாப்ல இந்த பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு அப்படின்னு அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பரப்புரை செய்யறாங்க இதனால என்ன பாதிப்புன்னு தெரியாம எடப்பாடி அவர்கள் அப்போ அப்போ எடப்பாடி அவர்கள் பேசிட்டாங்க தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செய்யப்பட்டது அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன்ல அவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்கடிக்க தோற்கடிக்கப்படுகிறார் இது வரலாறு அதுக்கப்புறம் திரும்ப கலைஞர் வந்து இது அறுபத்தி ஒன்பது ஒட்டுமொத்தமா அப்படின்னு கொண்டு வராரு ஏன்னா ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அப்ப கலப்புறாங்க அப்புறம் அது அறுபத்தி ஒன்பதாவது மாத்துறாங்க இந்த அறுபத்தி ஒன்பதா கலைஞர் தான் ஜெயலலிதா அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்து அதை சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு இஷ்யூ ஆகும் பொழுது ஜெயலலிதா வந்துடுறாங்க வந்து கலைஞர் கொண்டு வந்து அறுபத்தி நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குது இல்ல ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பதா மாத்தினாங்க ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்க அதுக்கப்புறம் சட்ட பாதுகாப்பு தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு கொடுத்தது அப்ப கொடுக்கும் பொழுது ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவருடைய பங்களிப்பு முக்கியமான பங்களிப்பு இந்த சட்ட பாதுகாப்பு கொடுத்ததுல சோ இவ்வளவு பெரிய ப்ராசஸ் இவ்வளவு பெரிய போராட்டங்கள் நமக்கு இந்த ரிசர்வேஷன் வாங்குறதுக்கு பின்னாடி இவ்வளவு இருக்கு இந்த இந்த ரிசர்வேஷன்ல நீங்க சொல்லலாம் என்னங்க திராவிட ஆட்சி கலைஞர் அண்ணா அப்ப கூடவே என்னன்னாக்கா கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களும் தானே இவங்களுடைய உழைப்பு தானே இங்க தமிழ்நாடு முன்னேறி இருக்கு நம்புறவங்க இருக்குனாக்கா அப்ப அண்ணா கலைஞர் காமராஜர் அதோட சேர்த்து கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஏன் இந்த திராவிட கருத்துக்களை தாண்டி அவங்களால பேச முடியலன்னா அதுதான் பெரியார் மண்ணு அதுதான் திராவிட மண்ணுன்னு நம்ம சொல்றோம் இங்க யார் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி இந்த திராவிட கருத்துக்களை சமூக நிதி பார்வைக்கு எதிராக அவங்களுடைய இருந்தாலும் கூட ஏன்னா இதே ஜெயலலிதா அம்மா தான் ஆடு கொள் விட்டக்கூடாது அப்படின்னு வச்சு அப்புறம் அந்த மதமாற்ற தடை சட்டம்லாம் கொண்டு வந்துச்சு அப்புறம் இதுக்கெல்லாம் கூட செங்கல் எடுத்து கொடுத்து அனுப்பினாங்க இந்த கரசேவை பண்றதுக்கு மசூதி அடிப்பதற்கான கரசேவை பண்றதுக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இங்கேருந்து செங்கல் எல்லாம் கொடுத்த அனுப்பிச்சாங்க இப்படியாப்பட்ட ஒரு இந்துத்துவ மனநிலையில் உள்ளவங்க தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் இதே எம்ஜிஆர் அவர்கள் தான் இந்து முன்னணி பொடியை ஏற்றி இந்து முன்னணியை தமிழ்நாட்டுக்குள்ள வர வச்சவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் யாரும் பேச மாட்டாங்க எங்க அண்ணா பேச மாட்டார் எங்க அண்ணா வந்து வேற ஒன்னு பேசிட்டு இருப்பாரு தம்பி பிடல் காஸ்டா சொல்கிறான் அப்படின்னு பாரு தம்பியா உனக்கு வந்து இருந்தாங்க துப்பாக்கெட்டு இறங்கி வாடா பொடுவாடா தம்பி பிடல் காஸ்ட் எனக்கு என்னக்கா ஒரு அச்சமாவா இருந்துச்சு இந்த பக்கம் அம்பேத்கர் விஷுவரை போயிட்டு இருக்கா அம்பேத்கர் அம்பேத்கர் நம்ம எல்லாருமே இங்க வந்து உருவ பொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அமித்ஷாவை பதவி உலகு அமித்ஷாவை மன்னிப்பு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாரும் பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம் எங்க என்ன அவசரப்பட்டு எங்கேயாவது மேடையை போட்டு தம்பி அம்பேத்கர் சொல்கிறான் அப்படின்னு எங்க எனக்கு பதட்டமாவே இருந்துச்சு எனக்கா அதுதான் உனக்கான முடிவுரை எழுத வேண்டிய இடம் அதுதான் அது பேசுனாக்கா அடுத்தது ஆனாப்பட்ட அமித்ஷாவே இங்க மூத்தோட கலவிட்டு இருக்காரு நீ எல்லாம் என்மாத்திரம் எனக்கு ஒரே படபடப்பாவே இருக்கும் நல்லவேளை இதுக்கு நீ ஆதரவு தெரிவிக்க வேண்டாம் எதுவும் தெரிவிக்க வேண்டாம் நீ பேசாம போயிடு நீ தம்பி பிறல் காஸ்தோ பரவாயில்லை துப்பாக்கி சுட்டாரு அல்லது ஆமக்கர் இங்கே ஓடி ஒதுங்கிரு அவரை பாரதியார் பூணல் மாட்டி விட்டாரு அவர் வந்து பயங்கரமான ஆளு பூனல் மாட்டி விட்டார்ல பாரதியார் பூனல் மாட்டி விட்டாரு அதனால வந்து ஒரு பயங்கரமான ஆளு ஓடு விளையாடு பாப்பா என்று சொன்ன பாரதியாரை பாப்பான் என்று சொல்ல வைத்து விட்டானே போற பூணல் மாட்டி விட்டாரு இளையராஜா அவர்கள் யாருப்பா உள்ள உள்ள முஸ்லிம் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க முஸ்லீம் தான் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்தியாவில் நடப்பு நடக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இஸ்லாமியர்கள் ஒருத்தவன் சொல்றான் சங்கிலும் சொல்லாம என்னன்னு சொல்லுவோம் என்னைக்காவது ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ்ல இருந்து வெளியேறிய ஒரு முழு நேர நிர்வாகி யஷ்வந்த் ஷிண்டே அப்படிங்கிறவர் அவரு வாக்குமூலம் கொடுக்கிறார் என்னை போன்ற பல நபர்களை இந்தியா முழுக்க ஆர் எஸ் எஸ் வந்து சூஸ் பண்ணி ஒரு ஒரு பயிற்சி எங்களை அழைச்சிட்டு போனாங்க அந்த பயிற்சி என்ன பயிற்சினாக்கா வேற ஒண்ணும் இல்லை வெடிகுண்டுகளை எப்படி தயாரிப்பது அந்த வெடிகுண்டுகளை எப்படி பாதுகாப்பான முறையில் வெடித்து வைப்பது இதுக்கப்புறம் தான் மூணாவது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் இது வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த பழிய எப்படி முஸ்லீம் அந்த பயிற்சியில் சொல்லி கொடுத்தாங்க யாரு பயிற்சி நடத்தினது ஆர் எஸ் எஸ் சரி அங்க வந்து நபரு முன்னாள் ராணுவ வீரர் அவர் பதிவு பண்றாரு அதுல இதுல யாராரு எந்தெந்த தலைவர்லாம் எல்லாம் பங்கெடுத்தாங்க பிஹெச்பி அப்புறம் அந்த இந்த வானத்தை வச்சுட்டு சில அமைப்புகள் வச்சிருப்பாங்க இந்த அமைப்பை சார்ந்த ஆர் எஸ் எஸ் அனைத்து அமைப்புகளினுடைய இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அதை வந்து பங்கெடுத்தாங்க அவர் வாக்கு மூலம் கொடுக்குறாரு இந்தியா முழுக்க இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்து எலெக்ஷன் அப்ப பிஜேபிக்கு ஆதரவாக இப்படி வெடிகுண்டுகளை வெடிக்க செய்து அதை முஸ்லீம் இது பழிய போட்டு ஹிந்துக்கள் ஓட்ட கேதர் பண்றது இதுதாங்க நடந்த பயிற்சின்னு யாரோ கருப்பு சட்டையோ சேப்பு சட்டையோ நீல சட்டையோ போட்டு வந்து யாரும் இந்த சொல்லல அல்லது எந்த பாயும் இதை சொல்லல யஷ்வந்த் ஷிண்டே என்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் முழு நேர ஊழியர் அவர் வந்து வெளியில பேசுறாரு அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வடிகுண்டு கலாச்சாரத்திற்கு காரணம் யாரு இஸ்லாமியர்களா காரா அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் பேசணும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசுனாக்கா உன் வாயில ஆமா ஆர் எஸ் எஸ் பண்ணி ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் நீ இந்தியாவில் நடக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பு ஏற்ற முழு காரணம் இங்க உள்ள பார்ப்பனியங்க இங்க உள்ள சனாதனங்க வர்ணாசிரமங்க அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு சொல்ல பார்ப்போம் ஓட்டு கேட்கும்போது போது பஞ்சு கழகம் மட்டும் பேசுற எல்லாரும் காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு நான் மட்டும் காரு கொடுப்பேன் எல்லாரும் என்ன காரணம் கேட்பேன் நான் சொல்லு அம்பேத்கர் ரூ ஐம்பது பரிசு பெற்றதுக்கு இந்த சிறுவர் மலர்ல உள்ள இந்த காப்பி பண்ணிட்டு வந்து காரு கொடுப்பேன் கேட்டா அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவார் அவரு பெரியாரும் அம்பேத்கரும் இங்க உள்ள சாதியை எழுத்துழுத்தல் அப்படிங்கிற புத்தகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தின் புதிர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும் பிற நீங்கள் அண்ணா அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசும் பொழுது இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை மேற்கோள் காமிக்கிறார்கள இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை எல்லாரும் படிங்க முக்கியமான விஷயங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் பற்றி அவர் புத்தகத்தை பற்றி பிற நீங்கள் அண்ணா அவர்கள் பல இடங்கள்ல இதை பத்தி பேசுகிறார் இப்போ பேசும்போது இல்லை இந்த பெரியார் அமைப்புகள் ஓவர் ரேட்டடாக பெரியார் பேசி பேசி அம்பேத்கரை வந்து இன்னும் இருபது நிமிடம் பேசலாமா ஓகே முடிஞ்சா ஓகே ஓகே அதனால் இங்கே இங்கே உள்ள பெரியார் அமைப்புகள் அம்பேத்கரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல பெரியார் ஓவர் ரேட்டாக பேசி பேசி அம்பேத்கரை காலி பண்ணுறாங்க அம்மா அம்மா எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரிய இப்போ அம்பேத்கர் மாதிரி அவங்க சொல்கிற சிலர் வைக்கிற குற்றச்சோன்னா நான் பெரியார் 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 நான் உடைய சிட்ஸ் அ ஃபேஷன் அப்படின்ற மாதிரி அவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க சரி அப்படி எதுவும் அம்பேத்கருடைய புகழை நீங்க மறைச்சிருச்சா அல்லது அம்பேத்கரை பற்றி தவறான கருத்துக்களை எதுவும் பதிவு பண்ணிருக்கா பெரியார் பேசும்போது ரொம்ப தெளிவா சொல்றாரு நீங்க எல்லாரும் என்ன தலைவர் சொல்றீங்க எனக்கு ஒரு தலைவர்னாக்கா அது அம்பேத்கர் தான் அப்படின்னு பெரியார் பதிவு பண்றாரு அதுக்கப்புறம் அண்ணா நிறைய இடங்கள்ல அம்பேத்கர் அவர்கள் பத்தி பேசுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இங்க இருக்கிற நம்ம வியாசர்பாடியில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் அம்பேத்கர் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்களா அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கலைஞர் ஆட்சியில் தான் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் தொடக்கறாங்க அம்பேத்கருடைய பேரில் ஏன் அம்பேத்கருடைய பேர்ல திறக்கிறாங்க அப்படின்னாக்கா மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மகாராஷ்டிராவில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் மோசஸ் போன கூட அதை பத்தி பேசியிருந்தார் அங்கே நடக்கிற ஒரு பாலத்துக்கு கூட அவருடைய பேரை வைக்கின்ற சூழ்நிலை மகாராஷ்டிராவில் இந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னாக்கா அம்பேத்கர் தமிழ்நாட்டுக்குள்ள நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் முழுக்க அம்பேத்கரை பற்றிய விழாக்கள் நடத்தணும் அவரை பற்றி பேசணும்னு திமுக பிரிவில் அதை கொண்டு வர்றாங்க அம்பேத்கரை நூற்றாண்டு விழா நடத்தணும் அது மட்டும் இல்லாம இங்கே உள்ள பல்கலைக்கழகங்கள் சட்டக்கல்லூரி நிறைய அம்பேத்கருடைய பெயர்ல கொண்டு வராங்க அதோட ஒரு பிரிட்ஜ் ஒன்னு ஹேமில்டன் பிரிட்ஜுன்னு நினைக்கிறாரு அந்த பிரிட்ஜுக்கு வந்து அம்பேத்கருடைய பெயரை சுட்டுறாங்க இப்படி நிறைய விஷயங்கள் அம்பேத்கர் ஏன்னா அளவுக்கு அவர் பிறந்த ஊர் அங்கேயே அவருடைய பெயரை வைக்க முடியாத சூழலில் தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய வேலையே இங்க பார்த்தாங்க இந்த ரிசர்வேஷன் சொன்ன இல்லைங்களா விபிசிங் காலத்துல திரும்ப அந்த ரிசர்வேஷன் கொண்டு வராங்க இங்க அப்ப ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க அந்த கூட்டணி அமைச்சு விபிசிங் வந்து பதினோரு மாதங்கள் தான் இங்க ஆட்சி புரியுறாரு அந்த பதினோரு மாதங்கள்ல மண்டல் கமிஷனை திரும்ப தூசி தட்டி எடுத்து இங்கே ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான் அவர்களுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடக்குது என்ன நடக்குது என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கும்பல் போராடிக்கிட்டு இருக்கு எந்த கும்பல்னா எங்களுக்கு இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வேணும் நாங்களும் ஒடுக்கப்பட்டிருக்கோம் என்று ஒரு போராட்டம் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட செய்யாத ஒரு கருத்தரக்கம் கூட அட்லீஸ்ட் நடத்தாத ஒரு கும்பல் ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொன்னோடனே அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று போராடியது இந்த அப்ப உள்ள ஆர் எஸ் எஸ் சங் பிறவா இருக்கும் போல் அப்ப உள்ள பிஜேபி எல்லாம் அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று போராடுது அதுல ராஜீவ் கோஸ்வாமின்னு ஒருத்தர் ஒரு பார்ப்பர் சமூகத்தை சேர்ந்தவர் அவர் உச்சபட்சமா போய் தீக்குளிக்கிறாப்ல இவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி குளிக்கிறாப்புல அப்ப எந்த அளவுக்கு மூர்க்கமாகறது அப்ப கட்சி ஆட்சியே கவுளும் என்கிற அபாயம் வருது ஆட்சியே போனாலும் பரவாயில்ல ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அவர்களுக்கு தேவையான ரிசர்வேஷன் போய் சேர வேண்டும் இந்த ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி போட்டு ஓபிசி ரிசர்வேஷன் ஒன்றிய கொண்டு கொண்டு வந்ததுனால ஆட்சி கவிழ்த்தப்படுது எல்லாரும் ஆதரவு கொடுத்த ஜனசங்கம் எல்லாமே வாபஸ் வாங்குறாங்க இதனால அந்த ஆட்சி கவிடுது இப்ப இந்த ரிசர்வேஷன் போயிட்டு இருக்கும்போது உள்ள நாடாளுமன்ற டிபேட் போயிட்டு பொழுது நம்மளால அத்வானி இருக்காரு இல்லைங்களா கிளவரான ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்னு பண்றாரு இந்த வடிவேல நினைக்காமல் எல்லாத்தையுமே நம்ம வடிவேலன் தான் போய் வடிவேல அர்த்தம் தான் போய் நிற்க வேண்டியதா இருக்கு உனக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா அந்த பொட்டிய அந்த கை கொடுக்கும் சொல்லுவார்ல அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா எட்ரா ரத்த அப்படின்னு ஏன்னாக்கா ரத யாத்திரை என்பது வெறுமனே ஒரு பக்தி சார்ந்த நிகழ்வு அல்ல அது ஒரு கலவரம் சார்ந்த வன்முறை சார்ந்த ஒரு நிகழ்வு இந்த ரதம் எங்கெல்லாம் போயிட்டு வருது அங்கெல்லாம் ரத்த ஆறு ஓடும் இப்ப இந்த ரதத்தை தூங்கிட்டு கிளம்புறாப்புல அத்வானி அவர்கள் அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு நம்ம பீகாரில் உள்ள யாதவ் அவர்கள் யாதன் வந்துட்டு போனோட அவர் வாக்குறுதி கொடுக்குறாப்புல நான் ஒரு ரதத்தை எங்கள் மாநில தூக்கு நான் விட மாட்டேன் என்று சொல்லிட்டு போறாரு ரத யாத்திரை தூக்கி விட்டு ஆளு ஆம்புலன்ஸை விட ஸ்பீடா எல்லா மாநிலத்தையும் கலந்து போயிட்டு இருக்காப்ல பீகார் கிட்ட எல்லையில நம்ம ஆளு யாதவட்டிட்டு வாங்க ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் அப்படின்னு சொல்றாரு அதை தாண்டி ரத உள்ள பக்கத்தை பிடிச்சு அத்வானியாவது தூக்கி உள்ள போடுறாங்கன்னு சொல்லிட்டு அன்றைய அத்வானியோட ரத யாத்திரையில அத்வானியை தவிட் உள்ள தள்ளுறாரு பீகார் அன்று அன்று இருந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் எனக்காக ஒரு ரிசர்வேஷன் நமக்கு எவ்வளவு எப்படி கிடைச்சதுன்னு நம்ம தெரியணும்ல அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய தமிழ் அதாவது இந்தியா முழுக்க உள்ள இந்த பார்ப்பனிய கும்பலு எந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு நம்மளுடைய மறுக்கப்பட்ட உரிமை நமக்கு திரும்ப மறுபங்கீடா கையில வரும் பொழுது அதவே நமக்கு கைக்குள்ள வரக்கூடாதுன்னு அவன் தன்னை தீர்ப்பு அளவுக்கு அவன் அவனுக்கு வேணும் என்றதான் தீர்ப்பு விளிக்கிறான் லாஜிக் இருக்கு எனக்கு கொடுக்க கூடாது என்று ஒன் தீர்களுக்கிறான்னாக்கா அவன் எவ்வளவு பெரிய வன்மவாதியா இருப்பான் அப்போ லல்லு பிரசாத் யாதவும் சரி இதுக்குள்ள பீகாருக்குள்ள உடலை அவர் கைது ஒன்று உள்ளே போட்டாரு அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி எல்லாம் அப்ப நீங்க வந்து பயந்து போய் தானே இருந்தீங்க அரண்டு போய் தானே இருந்தீங்க அப்படின்னு எங்க அண்ணன் இது கவுண்டர் கொடுக்க கூட அடுத்த பிரஸ் மீட்ல அதனால அவர் கவுண்டர் என்று தெரிந்து கொண்டு நான் இப்போ பதில் சொல்றேன் அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே வரல அத்ரோணி அதுக்கு முன்னாடியே அவர் கைது ஒன்று உள்ள போட்டாங்க ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எழுதியாக சொன்னதை சொல்லி நான் இங்கே முடிச்சுட்டு விரும்புகிறேன் இன்னைக்கு நாம சொல்லல திமுக தி சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அம்பேத்கர் அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு வடக்கு ஆதிக்கம் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளாது வடக்கு பிற்போக்கு தெற்கு முற்போக்கு இதை சொன்னது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடக்கே பெரிய மாநிலங்களை உருவாக்கி அதன் மூலமாக ஆதிக்கம் செலுத்தலாம் நின்ற எண்ணத்தோடு நீங்கள் தெப்பே இந்த செயலை செய்ய முற்பட்டால் உள்நாட்டு போர் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு பண்றாங்க நம்ம யாரும் பெரியார் அவர்கள் நேரம் பார்த்ததில்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நம்ம நேராக பார்த்ததில்லை ஆனா இரண்டும் சேர்ந்த கலவையாக எழுச்சி தமிழர் தலைவர்கள் திருமாவளவன் அவர்களையும் நான் பார்க்கிறேன் ஏன்னா இது வெறுமனே இப்படி சொன்னா கை தட்டுவாங்க கட்சிக்காரங்க வந்திருப்பாங்க அதனால சொன்ன உடனே கைத்தட்டனா அப்படிங்கிற அந்த சோக்கால் தான் ஒரு ஒரு பார்மட்டிருக்கு நான் அதுக்காக சொல்லலை உண்மையிலேயே இந்த வார்த்தையை நாங்கள் அடுக்கடிங்கள்ள பேசிக்கிறது தான் அவங்க பார்த்தது இல்லை ஒரு தலைவர் நம்ம வாழ்ற இந்த சமகாலத்துல வாழ்றாருனாக்க அவரை பாதுகாக்க வேண்டியது மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு இந்த நாள் தான் நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ கைத்தட்ட எல்லாரும் அமைப்பாய்த்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பா நீங்க படிக்கிறீங்க வாய்ப்புளுக்கு நன்றி